அஜித்குமாருடைய வழக்குக்கு நான் எப்பொழுதும் கூறியது போல் இப்பொழுதும் உங்கள் மத்தியில் மகிழ்ச்சியுடன் கூறுகிறேன். பத்திரிகையாளருக்கு மிக முக்கிய பங்கு அதில் இருந்தது என்பதை பதிவு செய்ய விரும்புகிறேன். பத்திரிகையாளர் மீடியா ட்ரையல் என்றெல்லாம் கூறுகிறார்கள். அந்த மீடியா ட்ரையல் செய்யவில்லை, மீடியா அதை உடைத்தது. அந்த செய்தியை தொடர்ந்து நீங்கள் உடைத்ததின் காரணமாக கண்டிப்பாக நீதிமன்றம் அதன் தொடர்ச்சியாக நடந்ததால பாதிப்புக்கு காரணமாக இருந்தவர்கள், அந்த நேரத்தில் வெளிப்படையாக தெரிந்தவர்கள், காவல்துறை கான்ஸ்டபிள் ரேங்க்ல இருக்கிற காரணத்தினால அவர்கள் மேல் வழக்கு உடனடியாக பதிவு செய்வது, வழக்கு பதிவு செய்த பிறகு உடனடியாக பதிவு செய்த வழக்கில் அவர்களை கைது செய்வது, அவர்கள் சிறையில் அடைப்பது, இதெல்லாம் AjithKumar கேஸில் நம்ம பார்த்த ஜஸ்டிஸ் சமீப காலத்தில். AjithKumar வழக்கில் 5 கான்ஸ்டபிள் உள்ளே இருக்கிறார்கள். ஆனால் அத்தனை பேருடைய பல்லை பிடுங்கிய BalveerSingh, அவருடன் கூடி inspectors Rajeswari, sub inspectors Abraham Joseph, Murugesh, head constables போன்றவர்களெல்லாம் 4 வித்தியாசமான வழக்குகள் போட்டிருக்கிறார்கள். அந்த வழக்குகள்லாம் 23ஆம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட வழக்குகள். அந்த 23ஆம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட வழக்குகளில் அவர்களுக்கு 22 வாய்தா சென்று இருக்கு. அந்த 22 வாய்தால கதாநாயகன் BalveerSingh 10 10 வாய்தாக்கு தான் வந்திருக்கிறார். அவரை மார்ச் மாதம் 23ஆம் ஆண்டு, மார்ச் 23ஆம் ஆண்டு மாண்புமிகு முதலமைச்சர் வந்து அவரை சஸ்பெண்ட் பண்ணது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஜனவரி மாதம் 24 அந்த சஸ்பென்ஷனை விட்ரா பண்றார். சஸ்பென்ஷனை விட்ரா பண்ணி அவருக்கு கொடுத்திருக்கக்கூடிய பதவி மார்ச் 24 இருந்து இன்று வரைக்கும் 8th battalion assistant commander. 8th battalion. நம்ம என்ன நினைச்சிட்டு இருப்போம், பட்டாலியன் அசிஸ்டன்ட் கமாண்டர்னா திருச்சியில் இருப்பார், மதுரையில் இருப்பார்னு நினைக்கிறோம். 8th battalion வந்து ரொம்ப பாதுகாப்பான இடத்துல இருக்கு. அந்த தமிழகத்துடைய அந்த 8வது பட்டாலியன் இருக்கக்கூடிய இடம் டெல்லி. அப்போ ஒரு IPS officer குற்றவாளியா இருந்தா அவரை பாதுகாப்பதற்கு, பொதுமக்கள் கண்ணில் இருந்து மறைப்பதற்கு, அவர்கள் வெளியே யாரும் அதை பற்றி பேசாமல் படிப்படியாக மறந்து விடுவார்கள் என்ற எண்ணத்துடன் அவரை கொண்டு போய் தமிழக அரசு வைத்திருக்கக்கூடிய இடம் திகார் ஜெயில். திகார் ஜெயில் உங்களுக்கு தெரியும். அங்க ஒரு பட்டாலியன் ஒர்க் பண்ணுது. அதுல வந்து ஏஎஸ்பியா இருக்கிறதுனால அவருக்கு அசிஸ்டன்ட் கமாண்டர் ரேங்க்ல இருக்காரு.
அது அவருடைய ஊருக்கும் பக்கம், மறந்துடாதீங்க. அவர் ராஜஸ்தான் சொந்த ஊர், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது, ஞாபகத்துக்காக சொல்றேன். ராஜஸ்தானுக்கு பக்கம் ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் கொலை செய்யக்கூடிய முயற்சியில் இருக்கக்கூடிய ஒரு வழக்கை கூட முதலில் அவரை நீங்க வேகமாக அவரை ரெஸ்டோர் பண்றீங்க. ரெஸ்டோர் பண்ண உடனே முழு சம்பளத்தோட முழு வேலையை கொண்டு போய் தீஹார் ஜெயிலில் வைக்கிறேன்ற குற்றச்சாட்டை மாண்புமிகு முதலமைச்சருக்கு எதிராகவும் ஹோம் டிபார்ட்மெண்ட்டுக்கு எதிராகவும் வைக்கிறோம்.